அதாவது சாமி விவேகானந்தர் இருந்தார் சார், அவரும் தன்னை இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணல. நானா சொல்லிக்கூடாது, இவர் செஞ்ச சேவை மக்கள் சொல்லணும். ஒரு மேக்கப் பண்ணுறது ஒரு டீமு, அது ஷூட்டிங் எடுக்கிறது ஒரு டீமு, எல்லாம் இப்போ வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. அவர் போகிற ட்ரெஸ்ஸு என்ன காசு தெரியுமா? உண்மையிலேயே அவர் சார் தெய்வ பிறவி சார். அவர் வந்து மனிதனே கிடையாது. தெய்வமாக இருந்தாருனாக்கா கொரோனா டைமில் யாரும் விளக்கேற்ற வேண்டிய அவசியம் இருக்காது, யாரும் கை தட்ட வேண்டிய அவசியம் இருக்காது, யாரும் வேக்சினே போட வேண்டிய அவசியம் இல்லை. உலக மக்கள் முழுசு எல்லாருமே, இந்தியா மட்டும் இல்லை உலகம் முழுக்க எல்லாரும் காப்பாற்றிடலாம் சார். யாரும் தேர்தலை கேன்வாஸே பண்ண தேவையில்ல, ரோட் ஷோ நடத்த வேண்டியதில்லை, எல்லாமே தேவையில்லாம வீண் செலவு. தேர்தலே தேவையில்லை. இவர் தேவ தூதரை வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் தான் இந்தியாவோட பிரதமர் அப்படின்னு அறிவிச்சுட்டே போயிடலாம். ஒன்று ராமர் கோயிலே கட்ட வேண்டிய அவசியமே இருந்திருக்காரு, அங்கேயே இவரே போய் உட்காந்துருக்கலாம். தெய்வ தெய்வ தூதரா இருந்தா, தெய்வமா இருந்தா, தெய்வ பிரிவா இருந்தார். ஆனா கடைசியில இவர் நடக்க போறது என்னன்னா, இவர் தேவ தூதரா அனுப்பிச்சிட போற இமயமலையில போய் உட்காந்துக்கன்னு சொல்லிட்டு. அதாவது சாமி விவேகானந்தர் இருந்தார் சார், பயங்கரமான ஒரு ஆன்மீகவாதி. அவர் உலகம் முழுக்க செட்டு வந்து அமெரிக்காவில கூட பேசுவார். அவரும் தன்னை இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணல, நான் தேவத்தூர்னு சொல்லல. இவர் மக்கள் எல்லாம் புறக்கணிக்கிற நிலைமை கொண்டு போய் எப்படி தேவத்தூர் சொல்லிடலாம்? தானா சொல்லிக்கூடாது. இவர் செஞ்ச சேவை மக்கள் சொல்லணும். இவர் தெய்வ பிறவி, மக்கள் இவ்வளவு சேவை செஞ்சாரு அப்படின்னு சொல்லணும். இப்போ மன்மோகன் சிங் பிரதமர் இருந்தார் சார். இந்தியா உலகமே பொருளாதாரத்தை வீக்கா இருக்கும்போது இந்தியாவில மட்டும் பொருளாதாரம் எந்த பிரச்சனையும் இல்லை. அமெரிக்கால பேங்க்ல மூடிட்டு போயிட்டான். நீண்ட அனுபவம் பெற்ற மன்மோகன் சிங் பிரதமர் இருந்தால, பொருளாதார நிபுணர் இருந்தால ஒரு சின்ன பிரச்சனை இந்தியாவில் வரல. அமைதியா இருந்து போனாரு. உலகமே அவரை இன்னைக்கு பாராட்டுது, நல்ல பிரதமர்னு சொல்லிட்டு. இவர் விளம்பரத்தை பண்ணிட்டாரு. என்ன ட்ரெஸ் சார் அவருக்கு! எல்லாம் மக்கள் வரி பணம், மக்கள் வரி பணத்தை அவர் மேக்கப் பண்றது ஒரு டீமு, அது ஷூட்டிங் எடுக்கிறது ஒரு டீமு, எல்லாம் இப்போ வாட்ஸ்அப்ல வந்துச்சு. ஏழை மக்கள் பிரதமர் சொல்றாரு. அவர் போற ட்ரெஸ் என்ன காசு தெரியுமா?